அன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கங்க. ஒரு பக்கம் பைரவி ஆறுமுகத்தோட பிரச்சனைனா, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்னேகாவோட அப்பன் வீறு கொண்டு எந்திரிச்சு என்ன பண்ணுறான், ஆளை வச்சு வண்டியை விட்டு ஏற்றிடுறாரு நம்ம தலைவர் மேலே. அதுவும் சிந்து கண்ணு முன்னாடியே சிவாவுக்கு ஆக்சிடென்ட் பண்ணிடுறாங்க. தள்ளி அடிச்சுட்டு ஆஸ்பத்திரி கொண்டு போகிறாங்க. ஆஸ்பத்திரி ட்ரீட்மெண்ட் பண்ணால் அதுவும் அதே ஆஸ்பத்திரிக்காக கொண்டு போவாங்க. அங்கே பார்த்தா ஸ்னேகா என்ன பண்ணுது, ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னா நீ உன் புருஷனை விட்டு விலகி போகணும், அப்படின்னா உனக்கு நான் ட்ரீட்மெண்ட் பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. இல்லை முடியவே முடியாது அப்படிங்கிறாங்க. அப்போ உன் புருஷன் நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறாங்க. சரி அவரை நீ காப்பாற்று, நான் விலகி போயிடுறேன் அப்படிங்குது சிந்து. அப்போ கையெழுத்து போட்டு கொடு அப்படிங்கிறாங்க. வேறு வழியே இல்லாமல் சிந்துவும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. எல்லோரும் வந்துடுறாங்க. வீட்டிலேருந்து வந்து பார்க்குறாங்க. கொய்யோமையானு கதறாங்க. ட்ரீட்மெண்ட் பண்ணிடுறாங்க. ஸ்னேகா காப்பாற்றிடுதா? ஸ்னேகா காப்பாற்றினால நீ நல்லா இருப்பமான்னு மறுபடியும் அன்னபூர்ணந்து எல்லாரும் ஸ்னேகாவை கையெடுத்து நன்றி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சிந்துவை பார்க்குறாங்க. காணோம், எங்கே சிந்து சிந்து எங்கன்னு எல்லாரும் தேட அந்த பிள்ளை சொன்ன வாக்கை காப்பாற்றுறேன்ட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துருச்சுல, அதை உயிரை காப்பாற்றினா அந்த உங்களை விட்டு வாழ்க்கையை விட்டு விலகி போயிடுறேன்னு. அதே மாதிரி சிந்துவும் விலகி போயிடுது. காணோம் காணோம்னு தேடுறாங்க. ஸ்னேகா பார்க்குது, ம் சொன்ன மாதிரியே போயிட்டாளே அப்படின்ட்டு இனிமேல் சிவா எனக்கு தான். ஏன்னா சிவாவோட ஆட்கள் வீட்டு ஆட்கள் எல்லாருமே என்ன பாராட்டுறாங்க. சிவா கண்ணு முழிச்சிட்டாரு, இனிமேல் எல்லாரும் என்னை பற்றி பெருமையாக சொல்ல போகிறாங்க அப்படின்னு இவர் நினச்சா எல்லாரும் எந்திரிச்சு கண்ணு முழிச்சோன்னு எல்லாரும் வந்து பேசுகிறாங்க. சிவா என்னப்பா ஆச்சு அப்படி இப்படின்னுட்டு. தெரியல நான் பாட்டுக்கு வந்துட்டேனே, யாரும் வந்து மோதிட்டோம், வேணுக்குன்னு தான் வந்து மோதினா, இது விபத்தெல்லாம் இல்லை அப்படிங்கிறாரு சிவா. அதுக்கப்புறம் இங்கே பாருப்பா உன்னை காப்பாற்றின யார் தெரியுமா, ஸ்னேகாவும் அவங்க அப்பாவும் தான் அப்படிங்கிறாங்க. அன்னபூர்ணி எல்லாரும் இவளா என்னை காப்பாற்றிருப்பா, இவன் வேணா என்ன ஆக்சிடென்ட் பண்ணியிருப்பா அப்படின்னு ஸ்னேகாவுக்கு கோவம் வருது. டேய் வாயை மூடுறா அப்படிங்கிறாங்க. ம் இனிமேல் நான் உனக்கு பேச வேணாம் சிவா, உன் குடும்பமே எனக்காக பேசும் அப்படின்னு மைண்ட் வாய்ஸு ஸ்னேகாவுக்கு. சிவா உனக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு காப்பாற்றிருக்கேன் அப்படி இப்படிங்குது பாரு, ஆனால் சிந்துவே காணோம் ஓடி போயிட்டா அப்படிங்கிறாங்க. இவர் தேடுது கண்ணு, சிவாவோட கண்ணு, எங்கே சிந்து எங்கே சிந்துன்னு, சிந்து எங்கே அப்படிங்கல தெரியலப்பா காணோம்ப்பா, உனக்கு ஆப்ரேஷன் நடக்கிற வரைக்கும் இருந்தா அதுக்கப்புறம் காணோம் அப்படிங்கிறாங்க. சிவாவுக்கு புரிஞ்ச போது ஆப்ரேஷன் இருக்கிற வரைக்கும் இருந்திருக்கா, அதுக்கப்புறம் காணோம்னா அதுவும் வேண்டிக்கிட்டுலாம் வந்தாப்பா கோயிலுக்கெல்லாம் போனா அப்படி இப்படிங்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் காணுங்கையில் அப்போ இது சிந்து ஸ்னேகாவோட பிளான் தான், கண்டிப்பாக நான் நல்லபடியாக தேறி ரிக்கவர் ஆனதுக்கப்புறம் அவளை என் கண்டுபிடிப்பேன், என் பொண்டாட்டி உன்னை நான் விட்டுருவேனா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் போனதுக்கப்புறம் இங்கே பார் உன் பொண்டாட்டி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போயிட்டா விவாகரத்து நோட்டீஸில், அதனால் உனக்கு நான் எனக்கு நீ அப்படிங்கிற அது இந்த ஜென்மத்தில் நடக்காதுடி அப்படிங்கிறாங்க. அதான் அவளே டைவர்ஸ் கொடுத்துட்டு போயிட்டாளே, அவள் கொடுத்தா நான் கொடுக்கணும் அப்படிங்கிறாரு. என்ன ஃப்ரெண்ட்ஸ் இப்படி போனால் நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.